வணக்கம். ஜூன் 5, 2016 Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். 1. எதிர்பாராமல் ஏற்படும் அழிவை குறிக்கும் சொல் அனர்த்தம். 2. வழக்கை தாக்கல் செய்தவர் வாதி. 3. நின்றபடியே தூங்கும் பிராணி குதிரை. 4. புரதச்சத்துக்கள் அமினோ அமிலத்தால் உற்பத்தியாகிறது. 5. பாலை பதப்படுத்தும் முறையை கண்டறிந்தவர் லூயி பாஸ்டர். இனி இன்றைய கேள்விகள். 1. சில்வர் ஸ்டார் என்பது எந்த நாட்டின் உயரிய விருதாகும்? 2. அம்பிகாபதியின் தந்தையின் பெயர் என்ன? 3. சாதாரண உப்பின் ரசாயன பெயர் என்ன? 4. இந்திய தேசிய கொடியில் இருக்கும் அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? 5. கோபாலகிருஷ்ண கோகலேவின் இயற்பெயர் என்ன? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.